வணக்கம். இன்னைக்கு நாம A Beginner's Guide to the Stock புத்தகத்தோட இரண்டாம் அத்தியாயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். பங்குகளை எப்படி வாங்க ஆரம்பிக்கிறதுன்னு இருக்குல்ல, அந்த முதல் படிகள் பத்தி தான் இது.
ஆமாங்க, இந்த அத்தியாயத்துல எடுத்த எடுப்புலயே ஒரு முக்கியமான வேறுபாட்டை சொல்றாங்க. அதாவது பங்குச்சந்தையில முதலீட்டாளர்கள் இன்வெஸ்டர்ஸ், அப்புறம் வர்த்தகர்கள் ட்ரேடர்ஸ்னு ரெண்டு குரூப் இருக்காங்க.
இன்வெஸ்டர்ஸ், ட்ரேடர்ஸ், வித்தியாசம் என்ன?
முதலீட்டாளர்கள் வந்து பங்குகளை வாங்கிட்டு ரொம்ப நாள், சில சமயம் வருஷக்கணக்குல கூட வச்சிருப்பாங்க. ஒரு நீண்ட கால பார்வை அவங்களுக்கு.
சரி.
ஆனா வர்த்தகர்கள் அவங்க ரொம்ப குறுகிய காலம்தான். சில மணி நேரம் இல்ல சில நாள், மிஞ்சு போனா சில வாரம். அதுக்குள்ள வாங்கி வித்து லாபம் பார்க்கணும்னு நினைப்பாங்க.
ஓ, ரெண்டுமே பணம் சம்பாதிக்கிற வழிதான்னு சொல்றாங்க, அப்படிதானே?
நிச்சயமா ரெண்டுமே சரியான வழிகள் தான். ஆனா உங்களுக்கு எது பொருந்துது, உங்களோட மனநிலை, உங்களோட இலக்குக்கு எது சரிப்பட்டு வரும்னு நீங்க தான் பாத்துக்கணும்னு ஆசிரியர் சொல்றாரு.
புரியுது. அப்ப முதல்ல நம்மள நாம புரிஞ்சுக்கணும். சரி, இப்ப நான் ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். எங்க போய் வாங்குறது பங்குகளை?
பங்குகள் பொதுவா பங்குச் சந்தைகள், அதாவது ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ்ல தான் வாங்கவும் விற்கவும் படும்.
ஓகே.
அமெரிக்காவுல பாத்தீங்கன்னா NYSE, அதாவது நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், அப்புறம் நாஸ்டாக், இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்.
கேள்விப்பட்டிருக்கேன், NYSE, Nasdaq.
ஆமா, NYSEல Coca Cola, KO, McDonald's, McD மாதிரி பெரிய பாரம்பரிய நிறுவனங்கள் இருக்கும். நாஸ்டாக்ல பாத்தீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ், NFLX, apple, AAPL இந்த மாதிரி டெக் கம்பெனிஸ் அதிகமா இருக்கும். ஒவ்வொரு பங்குக்கும் இந்த KO, AAPL மாதிரி ஒரு தனி குறியீடு, அதாவது டிக்கர் இருக்கும்.
ஆனா நாம நேரடியா NYSEக்கோ நாஸ்டாக்குக்கோ போய் வாங்க முடியாதா?
ஆம், அப்படி முடியாது. அதுக்கு நமக்கு ஒரு இடைத்தரகர் தேவை. அவங்க தான் தரகர், அதாவது புரோக்கர்.
தரகர்.
ஆமாம். இல்லன்னா ஒரு தரகு கணக்கு, புரோக்கரேஜ் அக்கவுண்ட் திறக்கணும். இந்த தரகர் தான் நமக்கும் அந்த பங்கு சந்தைக்கும் நடுவுல பாலமா இருப்பாரு.
ஓஹோ, அப்போ எந்த மாதிரி தரகர்கள் இருக்காங்க?
நிறைய பேர் இருக்காங்க. Charles Schwab, Interactive Brokers, Fidelity, E Trade இதெல்லாம் அமெரிக்காவுல பிரபலமானவங்க. இந்த புத்தகத்துல வந்து ஆரம்ப நிலையில இருக்கிறவங்களுக்கு Robinhood.com நல்லா இருக்கும். ஏன்னா அதுல கமிஷன் இல்லாம பங்குகளை வாங்க விற்க முடியுங்கிற ஒரு குறிப்பும் இருக்கு.
சரி, கமிஷன் இல்லாம இருக்கிறது ஒரு பிளஸ் பாயிண்ட்.
ஆமாம். அப்படி ஒரு தரகர்கிட்ட கணக்கு ஆரம்பிச்சு அதுல பணத்தை டெபாசிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க பங்குகளை வாங்க முடியும்.
சரிங்க. இப்ப அக்கவுண்ட் ஓபன் பண்ணியாச்சு, காசும் போட்டாச்சு. இப்போ ஆப்பிள் பங்க வாங்கணும்னு நினைக்கிறேன்.
சும்மா பை பட்டனை தட்டிரலாமா? ஏன்னா இந்த புத்தகம் ஆர்டர் வகை முக்கியம் சொல்லுது.
ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அது. பொதுவா ரெண்டு முக்கிய வகை ஆணைகள், அதாவது ஆர்டர்ஸ் இருக்கு. ஒன்னு மார்க்கெட் ஆர்டர், இன்னொன்னு லிமிட் ஆர்டர்.
மார்க்கெட் ஆர்டர் பேர்லயே இருக்கே, சந்தை விலைக்கு வாங்குறது. இதுல என்ன தப்பு?
உடனடியா ஆர்டர் நிறைவேறிடுங்கிறது உண்மைதான். அப்போ என்ன விலை இருக்கோ அதுக்கு வாங்கிடும். ஆனா இங்க ஒரு சின்ன சிக்கல் இருக்கு.
என்னது?
ஒவ்வொரு பங்குக்கும் ரெண்டு விலை இருக்கும். ஒன்னு பிட் விலை, அதாவது வாங்க தயாரா இருக்கிறவங்க கொடுக்கிற அதிகபட்ச விலை. இன்னொன்னு ஆஸ்க் விலை, விற்க தயாரா இருக்கிறவங்க கேட்கிற குறைந்தபட்ச விலை.
பிட், ஆஸ்க். சரி.
நீங்க எப்பவுமே வாங்கும்போது ஆஸ்க் விலையில வாங்குவீங்க, விற்கும்போது பிட் விலையில விற்பீங்க. அதாவது you sell to the bid and you buy from the ask. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்.
ஓ, அப்போ வாங்குற விலை கொஞ்சம் அதிகமா இருக்கும், விக்கிற விலை கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
கரெக்ட். இந்த ரெண்டு விலைக்கும் நடுவுல இருக்கிற அந்த வித்தியாசம்தான் பிட் ஆஸ்க் ஸ்ப்ரெட்.
ஸ்ப்ரெட்.
ஆமா. இப்போ மைக்ரோசாஃப்ட் இல்ல ஆப்பிள் மாதிரி நிறைய பேர் வாங்குற விற்கிற பங்குகள் இருக்குல்ல, அதுக்கு லிக்விட் பங்குகள்னு பேரு.
லிக்விட்.
ஆமா, நல்ல பணப்புழக்கம் உள்ள பங்குகள். அதுக்கு இந்த ஸ்ப்ரெட் ரொம்ப கம்மியா, சில சமயம் 1 பைசா 2 பைசா அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். இந்த மாதிரி பங்குகள்ல நீங்க மார்க்கெட் ஆர்டர் போட்டா பெருசா பாதிப்பு வராது.
அப்போ பிரச்சனை எங்க வரும்?
பிரச்சனை அதிகம் பேர் வாங்காத விற்காத பங்குகள்ல வரும். அதுக்கு இல்லிக்விட் பங்குகள்னு பேரு.
இல்லிக்விட். சரி.
அந்த மாதிரி பங்குகள்ல நீங்க மார்க்கெட் ஆர்டர் போட்டீங்கன்னா அந்த பிட் ஆஸ்க் ஸ்ப்ரெட் ரொம்ப அதிகமா இருக்கலாம். உதாரணத்துக்கு வாங்க $50 கேட்குறாங்க, விற்க $52 கேட்குறாங்கன்னு வச்சுக்குவோம்.
ஓ, $2 வித்தியாசம்.
ஆமா. நீங்க ஒரு 400 பங்கு வாங்க மார்க்கெட் ஆர்டர் போடுறீங்க. ஆனா $52க்கு 200 பங்கு தான் விற்க ஆள் இருக்காங்க. அப்போ உங்க முதல் 200 பங்கு 52க்கு கிடைக்கும். மீதி 200 பங்கு அடுத்ததா யார் விற்க தயாரா இருக்காங்களோ அவங்க ஒருவேளை 52.50 இல்ல $53 கேட்டா அந்த விலைக்கு தான் உங்க ஆர்டர் போகும்.
அடக்கடவுளே, அப்போ நாம நினைச்ச விலையை விட ரொம்ப அதிகமா போயிடுமே.
ஆமா, சராசரி விலை கூடிடும். வாங்கின வேகத்துல விற்கணும்னு நினைச்சாலும் பிட் விலை 50 தானே இருக்கு, அப்போ நஷ்டம்தான் வரும். அதனால இல்லிக்விட் பங்குகள்ல மார்க்கெட் ஆர்டரை சுத்தமா தவிர்க்கணும்னு ஆசிரியர் அழுத்தி சொல்றாரு.
இது நிஜமாவே முக்கியமான எச்சரிக்கை. அப்போ இதுக்கு தீர்வு தான் அந்த லிமிட் ஆர்டரா? அது எப்படி வேலை செய்யும்?
ஆமா, லிமிட் ஆர்டர்ல நீங்களே ஒரு விலையை சொல்லிடலாம். உதாரணமா மைக்ரோசாஃப்ட் பங்கை $120.25க்கு வாங்கணும்னு நீங்க லிமிட் ஆர்டர் போடுறீங்க.
சரி.
அப்போ சந்தையில யாராவது 120.25க்கோ அல்லது அதுக்கு கீழே விற்க தயாரா இருந்தா மட்டும்தான் உங்க ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆகும். இல்லைன்னா ஆகாது. நீங்க கேட்ட விலை வர்ற வரைக்கும் அது பெண்டிங்ல இருக்கும்.
ஓ, அப்போ நாம நிர்ணயிக்கிற விலையில அல்லது அதை விட பெஸ்டான விலையில தான் வாங்குவோம்.
அதேதான். இது வந்து திடீர்னு விலை கிடுகிடுன்னு ஏறுறதுல இருந்து நம்மள பாதுகாக்கும். ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, அவர் பெரும்பாலும் லிமிட் ஆர்டர் தான் யூஸ் பண்ணுவாராம், நல்ல லிக்விட் பங்கா இருந்தா கூட. ஏன்னா இது நமக்கு அந்த விலை மேல ஒரு கட்டுப்பாட்டு கொடுக்குது.
இது நல்ல விஷயம்தான், நமக்கு ஒரு கண்ட்ரோல் இருக்கு. சரி, இப்போ ஆர்டர் போட்டாச்சு. அது எவ்வளவு நேரத்துக்கு வேலிடா இருக்கும்? டே ஆர்டர், ஜிடிசின்னு சொன்னீங்களே.
டே ஆர்டர்னா அந்த பேரே சொல்ற மாதிரி அன்னைக்கு ட்ரேடிங் முடிகிறதுக்குள்ள மாலை 4 மணி EST நீங்க சொன்ன விலை வரலன்னா அந்த ஆர்டர் தானா கேன்சல் ஆயிடும்.
ஓகே.
ஜிடிசினா குட் டில் கேன்சல்டு. அதாவது நீங்க அதை கேன்சல் பண்ற வரைக்கும், அல்லது சில புரோக்கர்ஸ் கிட்ட 30 நாள் 60 நாள்னு ஒரு லிமிட் இருக்கும், அது வரைக்கும் அந்த ஆர்டர் ஆக்டிவா இருக்கும்.
சரி சரி, இதுவும் நம்ம தேவைக்கேத்த மாதிரி பாத்துக்கணும். இப்போ ட்ரேடிங் நேரம் பத்தி, எப்ப வாங்க விற்கிறது நல்லது ஆரம்பிக்கிறவங்களுக்கு?
அமெரிக்க பங்கு சந்தைகள் பொதுவா காலையில 9:30 மணியில இருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் EST தான் அதோட இயல்பான வர்த்தக நேரம்.
Normal trading hours.
ஆமா. ஆனா இதுக்கு முன்னாடி, அதாவது ப்ரீ மார்க்கெட் நேரமும் 4 மணிக்கு அப்புறம் ஆஃப்டர் ஹவர்ஸ் நேரமும் இருக்கு. அப்பவும் ட்ரேட் பண்ணலாம்.
அப்போ ஏன் எல்லாரும் அந்த நார்மல் நேரத்துல பண்றாங்க?
ஏன்னா அந்த ப்ரீ மார்க்கெட் ஆஃப்டர் ஹவர்ஸ் நேரங்கள்ல வந்து குறைவான ஆட்கள் தான் ட்ரேட் பண்ணுவாங்க. அதனால லிக்விடிட்டி கம்மியா இருக்கும்.
ஓ, லிக்விடிட்டி கம்மியா இருந்தா
விலை ஏற்ற இறக்கம், அதாவது வாலட்டிலிட்டி ரொம்ப அதிகமா இருக்கும். திடீர்னு விலை பயங்கரமா ஏறும் இல்ல இறங்கும். அதனால ஆரம்ப கட்டத்துல இருக்கிறவங்க அந்த 9:30 to 4 PM EST நேரத்துல மட்டும் ட்ரேட் பண்றது ரொம்ப பாதுகாப்பானது.
அதுவும் லிமிட் ஆர்டர் யூஸ் பண்ணி.
மிக மிக முக்கியமா, எந்த நேரத்துல ட்ரேட் பண்ணாலும் லிமிட் ஆர்டர் தான் பெஸ்ட்னு ஆசிரியர் திரும்ப திரும்ப சொல்றாரு.
அருமை. இப்போ பங்குகளை வாங்க விற்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன அடிப்படை விஷயங்கள் பார்க்கணும்னு ஒரு நல்ல தெளிவு கிடைச்சிருக்கு.
கடைசியா ஒரே ஒரு முக்கியமான எச்சரிக்கை மட்டும் இந்த புத்தகத்துல இருக்கு. IPO பங்குகள் இருக்குல்ல?
ஆமா, இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங், ஒரு கம்பெனி முதல் தடவையா பங்கு சந்தைக்கு வர்றது.
அதேதான். அந்த மாதிரி IPO பங்குகளை வாங்கும்போது ஒருபோதும் மார்க்கெட் ஆர்டர் போடாதீங்கன்னு ஆசிரியர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. ஏன்னா அதோட விலை எப்படி போகும்னே கணிக்க முடியாது, ரொம்ப வாலட்டைலா இருக்கும்.
ஓஹோ, சரி, அது பத்தி அப்புறம் பார்க்கலாம்.
ஆமா, அடுத்தடுத்த அத்தியாயங்கள்ல வரும். இன்னொன்னு, நாங்க இங்க பேசுறது தகவலுக்காக மட்டும்தான். எந்த முதலீட்டு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் நீங்க ஒரு பதிவு செஞ்ச நிதி ஆலோசகரை கேட்டு முடிவு பண்றது ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா. ரொம்ப நன்றி, பயனுள்ள தகவல்கள். நன்றி நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.